அனிருத்க்கு கல்யாணம்னு மறைமுகமா sivakarthikeyan என்ன சொன்னாரு, என்னை பத்தி இப்படியெல்லாம் பேசுனாங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன், அதெல்லாம் ரொம்ப வேதனையா தான் இருந்துச்சு. sivakarthikeyan அவரு எந்த விஷயத்தை இப்படி சொல்லியிருக்காரு, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடியே அனிருத் அவருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை எத்தனையோ செய்திகள் வந்து வெளியாச்சு. சொல்ல போனா காவ்யா மாறன் அவங்க கூட சேர்ந்து கூட வதந்திகள் அவ்வளவு தூரம் வேகமா பரவிட்டு இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அனிருத் அவருக்கு காவ்யா மாறன் அவங்களும் லவ் பண்றாங்களா, திருமணமா அப்படின்னு எல்லாம் கூட இதை பத்தி அவ்வளோ தூரம் வைரலாக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில சமீபத்துல எஸ்கே அவருடைய இசை வெளியீட்டு விழாவில பட ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள்லன்னு இந்த மதராசி படத்துக்கு எல்லா இடங்கள்லயுமே அனிருத் அவரை பார்க்க முடியுது. அழகா வந்து நட்போடு ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் வந்து அதுல பேசியிருந்தாங்க. அதே மாதிரி sivakarthikeyan அவர் பேச வரும்போதும் அனிருத் அவரை பத்தி பேசியிருந்தாரு. அப்ப ஏன் இன்னும் அனிருத் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காரு அப்படின்னு நிறைய கேள்வி ரசிகர்கள் கிட்ட இருந்துட்டே இருக்கு. நாங்களும் இதே கேள்வி அவர்கிட்ட கேட்டோம். அனிருத் சார் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க, எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆயிட்டா எங்க இருக்கீங்க, எப்ப வரீங்க அப்படின்னு போன் வந்துருது. ஆனா நீங்க மட்டும் ஜாலியா இருக்கீங்க, வந்து ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு கேக்குறப்ப ஒரு மாதிரி இருக்கும். அப்ப நான் வந்து கேட்டிருக்கேன், ஏன் இன்னும் நீங்க கல்யாணம் பண்ணாம இருக்கீங்கன்னா அதுக்கு அவர் சொல்றாரு, ஜாலியா இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அவர் ஜாலியா இருந்தா மட்டும்தான் ஹிட் பாடல் கிடைக்கும். எனக்கு ஹிட் பாட்டா அனிருத்துக்கு கல்யாணமான்னு கேட்டா நமக்கு ஹிட்டு பாட்டு தான் முக்கியம்னு நான் சொல்லுவேன். அவருக்கு எப்ப தோணுதோ அப்ப கல்யாணம் பண்ணட்டும் அப்படின்னு அனிருத் அவருடைய கல்யாணம் பத்தி மறைமுகமா வந்து விளக்கம் கொடுத்தாரு. ஏன்னா நிறைய வந்து வதந்திகள் பரவுச்சு இல்லையா, அதனாலதான் இப்படி ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்திருக்காருங்க. அதே மாதிரி எஸ்கே அவர் இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அவர் அமரன் படம் வந்து ரிலீஸ் ஆன சமயத்துல எப்படியெல்லாம் வந்து பிரச்சனைகளை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி, அதாவது அமரன் படம் ரிலீஸ் ஆன சமயத்துல நிறைய பேர் இவரோட முகத்தையெல்லாம் எடிட் பண்ணி பொய்யா எடிட் பண்ணி எயிட் பேக்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்லாம் போட்டாங்களாம். அந்த நேரத்துல எனக்கு ஒரு பேக் கூட தெரியாது, கிடையவும் கிடையாது. என்னுடைய உடலை அப்ப வந்து மெருகேற்றி கொண்டிருந்தேன். சமீபத்துல முற்றிலுமா இதை மாற்றி என் முகத்தை பெருசாக்கி இவர் ஸ்ட்ராய்டெல்லாம் யூஸ் பண்றாரு, அதான் இவரோட உடல்நலம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நிறைய பேர் அதை பரப்பி விட்டாங்க. ஐயையோ என்னங்க இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து அந்த ரியாக்ஷன் தான் எனக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. மதராசி படத்துல இவர் நல்லாவே நடிச்சு முடிச்சிருக்காரு. படத்துக்காக ஃபேன்ஸும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அமரனுக்கு அப்புறமா வந்து இது நல்ல வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லா பிரபலங்களும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.